Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான். என்ன திடீர்னு என்ன பேச போகிறேன்னு டைட்டிலே பார்த்துருப்பீங்க. வனிந்து ஹசரங்கா பற்றி பேசலான்னு. இந்த சீசன் நிறைய இன்ஜுரிங்கப்பா. இப்போ நேற்று கூட முஸ்தபிசுர் ரஹ்மான் திரும்ப தேர்ட் ஒன் டே அப்போ ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் இன்ஜுரி ஆகிட்டார். ஸ்ட்ரெச்சரில் வச்சு கூட்டின்னு போனாங்க. ஸோ அவர் சிஎஸ்கேக்கு விளையாடுவாரா டவுட்ஃபுல் தான். ஏன்னா பத்திரனாக்கு பதில் அவர் விளையாடலாம். நானே ஒரு வீடியோ போட்டேன் 10 நாள் முன்னாடி. இப்போ அவரே டவுட்ஃபுல்லு, கான்வே வேறு இல்லை. எனிவே ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அவங்களாம் எடுக்கலாம், அது அப்புறம் வருவோம் சிஎஸ்கேக்கு. இப்போ SRH என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பீங்க. வனிந்து ஹசரங்கா கேள்விப்பட்டிருப்பீங்க, is a very good player. ஸ்ரீலங்காக்கே best allrounder இப்போதைக்கு. ஸ்பின் ஆல்ரவுண்டர். ஆஞ்சலோ மேத்யூஸ்லாம் போலிங்லாம் போயிடுச்சு, அதனால் அவர் ஆல்ரவுண்டர் சொல்ல முடியாது ஸ்ரீலங்காக்கு. இவர் வனிந்து ஹசரங்கா வந்து 1.5 கோடிக்கு ஆப்ஷனில் எடுத்தாங்க SRH. It's very good buy. ஆக்சுவலாக அவர் ஆர்சிபியில் இருந்தார் போன சீசன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆர்சிபி என்ன நினச்சிட்டு ரிலீஸ் பண்ணாங்க டிங் டேங்க். ஏன்னா அவங்ககிட்ட போல அவரே ரிலீஸ் பண்ணாங்க. ஷபாஸ் அகமது வேறு அமுச்சு விட்டாங்க. அவங்ககிட்ட ஸ்பின்னராக இருக்கிற மாதிரி தெரியல. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஆர்சிபி ஹசரங்கா என்னன்னா போன சீசன் ஆர்சிபிக்கு 9 விக்கெட் எடுத்தார், 8.9 ஆவரேஜ். நெவர்தலெஸ் அவரை நவுத்தி விட்டாங்க. இவங்க SRH எடுத்துட்டாங்களே. இப்போ வந்து ஸ்ரீலங்கா டீம் டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் மேட்ச் நாளான்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து மார்ச் 30லேருந்து ஏப்ரல் 3. திடீர்னு இவர் ரிட்டையர்மெண்ட் விட்டு வெளில வந்துட்டார். முதல்ல ரிட்டையர் ஆகியிருந்தார் இவர் டெஸ்ட்டில். ஹசரங்கா டெஸ்ட் விளையாட மாட்டேன்னு இப்போ அது ஸ்ரீலங்கா ரிட்டையர் விட்டு வெளில வாணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர் மோயின் அலி அப்படி தான் இங்கிலாந்து கூப்பிட்டுச்சு டெஸ்ட்டுக்கு. ஒன் டேக்கு பட்லரை கூட்டின்னு வந்தார் இவர். பட்லர் வந்து பென் ஸ்டோக்கை கூப்பிட்டு வந்தார் ஒன் டே ரிட்டையர்மெண்ட்டில் வான்னு. குவைட் சகஜம் தான் அது கிரிக்கெட்டிங் ஃபீல்டில். ஸோ இப்போ அவர் வந்து டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகி டெஸ்ட் டீமுக்கு வந்துட்டார். ஸோ அவர் விளையாடி ஆகணும் டெஸ்ட்டு மார்ச் 30லேருந்து ஏப்ரல் 3 வரைக்கும். பிளேயிங் லெவலில் இருக்காரா இல்லை பெஞ்சில் இருக்காரா, whatever it is, full match போச்சுன்னு வச்சுக்கலாம். 5 நாள் ஆச்சுன்னு வச்சுக்கலாம் டிசிஷன் வர்றதுக்கு. ஏப்ரல் 3 வரைக்கும் போச்சுன்னா அவர் இங்கே வர்றதுக்கு ஏப்ரல் 5, 6 ஆகிடும் தேதி. ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 4 மேட்ச் மிஸ் பண்ணுவார். இவங்களோட ஃபஸ்ட்டு 4 மேட்ச், ஃபஸ்ட்டு மேட்ச் KKR கூட 23ஆம் தேதி, அப்புறம் மும்பை இந்தியன்ஸ் கூட 27ஆம் தேதி, குஜராத் டைட்டன்ஸ் கூட 31 மார்ச், சிஎஸ்கே கூட 5 ஏப்ரல். இந்த 4 மேட்ச் கண்டிப்பாக அவர் இருக்க மாட்டார். அன்லஸ் 2-3 நாள்லேயே முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க அந்த test match, second test match. Maybe சிஎஸ்கேக்கு எதாவது விளையாடுறதுக்கு வேணால் அவர் வரலாம். ஆனால் இவங்ககிட்ட ஸ்பின் இன்னும் இருக்கு. வாஷிங்டன் சுந்தர் இருக்காங்க, ஆடம் மார்க்ரம் இருக்கார், பார்ட் டைம் ஸ்பின்னர் மயங்க் மார்க்கண்டே, ஷபாஸ் அஹமத். பட் இருந்தாலும் ஹசரங்காவோட குவாலிட்டி வேறு. அவர் வந்து பேட்டிங் வேறு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பண்ணுவார். அவர் ஸ்ரீலங்காவுக்கு T20 captain அவர். இப்போ ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் நடந்ததில் ஸ்ரீலங்கா 2-1 ஜெயிச்சது பங்களாதேஷ். இவர் தான் captain Hasaranga. One day international தோத்துட்டாங்க ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் 2-1. அதுக்கு கேப்டன் வந்து குஷால் மெண்டிஸ். ஆமாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேப்டன் வச்சுருக்காங்க. இப்போ டெஸ்ட் மேட்ச் நடக்குது, அதுக்கு யார் கேப்டன்? அதுக்கு வந்து தனஞ்சய் டிசில்வா அவர் தான் கேப்டன். பட் எல்லா டீம்லேயும் ஹசரங்கா இருந்தார். அவங்ககிட்ட ஃபாரின் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா patcummins கேப்டன். வந்தோடனே யோசிப்பார், என்னப்பா வந்தோடனே எனக்கு சோதனையா ஸ்பின்னரை காணுமேனு. Pat Cummins, Travis Head, Aiden Markram, Marco Jansen, Glenn Phillips, Heinrich Klaasen, Fazalhaq Farooqi, Hasaranga, இதுதான் அவங்களோட டீமு. பார்ப்போம் யார் எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க போக பார்ப்போம். நிறைய இன்ஜுரி மட்டும் இல்லாமல் ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட்டுன்னு ஃபோன் பண்ணிலாம் வேறு திரும்பி வாங்குறாங்க.
வுட்டெல்லாம் அப்படி தான் போயிட்டார் லக்னோவிலேருந்து, மார்க் வுட்டு, கஸ் ஆட்கின்சன்லாம். சில பேர் திடீர்னு லாஸ்ட் மொமெண்ட்ல ஜேசன் ராய் ஃபோன் எடுத்து நான் வரலப்பா, எனக்கு வேலை இருக்குப்பா அப்படின்ட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா புல் அவுட் வேறு ஆகுது, இன்ஜுரி வேறு ஆகுது. எல்லா டீம்லையும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. சூரியகுமார் யாதவ் இந்த இதை பற்றி நமக்கு இன்னும் தெரியல. கேஎல் ராகுல் 2 நாளில் ஜாயின் ஆகிடுவார் கேம்பில்ன்றாங்க. 2 நாளில் டோர்னமெண்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. பாப்பா அதெல்லாம் போக போக என்ன ஆகுதுன்னு. நீ என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். ஹசரங்கா இல்லைன்னா பரவாயில்ல சார், நம்ம வாஷிங்டன் சுந்தர் பார்த்து பரவ சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ குயிக்காக SRH பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துடலான்னு தான். வனிந்து ஹசரங்கா ஃபர்ஸ்ட் 4 மேட்ச் விளையாட மாட்டார், இருக்க மாட்டார், because is playing test match against Bangladesh. Okay, உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.